அன்பானவர்களே, உலக மக்களே, பசி இல்லை வைங்களா, சாப்பாடு தேவையில்லை. அப்போது அங்கே அஜீரணமும் இல்லை, சரியா? அதே மாதிரி சம்சாரம் இல்லை வச்சுக்கிங்களேன், விவகாரமே இல்லை. சம்சாரம் இருந்தால் சன்னியாசி வாழ்க்கை தான். சன்னியாசி எவ்வளோ ஆடம்பரத்துக்கு வேணா கூட வேலி போட்டுக்கலாம். ஆமாம், சம்சாரம் சம்சாரம் சம்சாரம், ஆமாம் ஆமாம், அவனுடைய ஆடம்பரத்துக்கு குறுக்க நிற்கிறா இல்லையா? ஸோ அதே மாதிரி. ஆனால் பட் அனாதைக்கு அது தேவை கிடையாது. அனாதை இருக்கிறானே அவனுக்கு அது தேவை கிடையாது. ஆடம்பரமாகுது மயிராகுது, எதுவுமே அவனுக்கு தேவை கிடையாது. சில பேருக்கு சொத்து தாங்க வாழ்க்கை. சில பேருக்கு என்னது சொத்து தான் வாழ்க்கை. கோடானு கோடி பேருக்கு என்ன தெரியுங்களா? கோடானு கோடி பேர் இருக்கான்ல உலகத்தில், அவனுக்கெல்லாம் என்ன தெரியுமா? செத்து செத்து பிழைப்பது தாங்க வாழ்க்கை. செத்து செத்து தினம் தினம் செத்து செத்து பிழைப்பது தான் வாழ்க்கை. ஆமாம், சரிங்களா? நீங்கள் நம்ப மாட்டீங்க, நேற்று ஒரு கனவு எனக்கு. ஆமாம், அந்த கனவு எப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, கனவுல நான் தூங்கிக்கிட்டு இருக்கேன். கனவு, என் கனவுங்க, என் கனவுல நான் தூங்கிக்கிட்டு இருக்கேன். அந்த கனவுக்குள்ளார ஒரு கனவுங்க, கனவுக்குள்ளார ஒரு கனவு. அந்த கனவுக்குள்ளேயும் ஒருத்தவன் தூங்கிட்டு இருக்கான், அதுவும் நான் தான். அவன் என்ன தெரியுங்களா பண்ணிக்கிட்டு இருக்கான்? பிச்சை எடுத்துன்னுக்குறாங்க. பிச்சை பிச்சை எடுத்துன்னுக்குறான். அப்படித்தான். ஆமாம், எனக்கு வந்து ஏகப்பட்ட கனவுகள் வரும். கனவுகள் கடவுளின் நன்கொடை. கனவுகள் நீங்கள் காண்றீங்கள, அதுவே உங்களுக்கு நிறைய எச்சரிக்கைகளை தரும். சரி, அப்போது இந்த சிலர் இருக்காங்க பார்த்தீங்களா, சிலர் இந்த சில துணிமணிங்க இருக்குது பாருங்கள், துணிங்க அதாங்க கிளாத்து, துணி, அது பேர் என்ன, துணி தான். அதை என்னதான் நீ அச்சி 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 துவ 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 துவன்னு துவைச்சா கூட, கிழி கிழின்னு கீழ்ச்சா கூட சில துணிகள் சாயம் போகாது. அந்த மாதிரி தான் நீ சாயம் பூசி நிற்கிற, மழை பெஞ்சா உண்மை நிலை தெரிஞ்சிடும். என்னை போல் எவ்வளோ அச்சி கிழி கிழின்னு கிழிச்சாலும் சாயம் போகாத, கலர் மாறாத சிலர் இருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்களால், அந்த நல்லவர்களால், அந்த கொஞ்சம் நல்லவர்கள் உலகில் அங்கங்கே இருக்கிறாங்க, ஒன்று ரெண்டு பேர், அவங்களுக்காக தாங்க அந்த இயற்கை இந்த உலகத்தை இன்னும் அழிக்காமல் இருக்குது. அந்த நல்லவர்கள் இயற்கையாக செத்து போயிட்டா உலகம் நாளைக்கே அழிஞ்சிடும். பார்த்துக்க, ஜாகிரதை. பொய் பேசாத, ஏமாத்தாத, திருட்டாத, திருடாத. ரெண்டாவது, இந்த குவார்டர் பிரியாணிக்கோசரம் உன்னுடைய உரிமை, ஓட்டு உரிமையை விற்காத. அவ்வளோதான் நான் சொல்ல முடியும்.